ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஆனந்த வாழ்வு தரும் ஆகஸ்ட் மாதம் விருச்சிக ராசியிலே பிறந்த உங்களுக்கு சக்கரவர்த்தி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுக்க போகின்றது. நல்ல மாதம் இது உங்களுக்கு. உண்மையிலேயே விருச்சிகத்தில் பிறந்த நீங்க ஏற்கனவே அதள பாதாளத்தில் போய் கிடக்குறீங்க. எதனால வீழ்ந்தோம் என்பதுவே தெரியாத அளவில் போய் மர்மமான முறையில் பல துறைகள்லையும் பல விஷயங்கள்லையும் பல முயற்சிகள்லையும் பல பல தோல்விகளை அடைந்து சந்தித்து எதிர்நீச்சல் அடித்து கொண்டிருக்கும் உங்களுக்கு எதிர்நீச்சல் அடிப்பதே வாழ்க்கையாக போய்விட்டது. வாழ்க்கையில் எதிர்நீச்சல் அடிக்கலாம், வாழ்க்கையே எதிர்நீச்சல் அடிக்கக்கூடிய அளவிற்கு தொடர்ந்து துன்பங்கள் உங்களை துரத்தி கொண்டு வருகிறது. இந்த காலகட்டத்தில் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய ஆரம்ப நாள் என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு அந்த லக்னேசனாகிய செவ்வாய் நேர் 7ஆம் இடத்துல அமர்ந்து 2, 5க்கு உடைய குருவோடு சேர்க்கை பட்டு உங்கள் ராசியை நோக்கி கொண்டு இருக்கின்ற காரணத்தினால 1000 அடி பள்ளத்தில் விழுந்து கிடக்கின்ற உங்களை கை தூக்கி விடக்கூடிய வகையிலே பழனி தண்டாயுதபாணி சுவாமியும் திருச்செந்தூர் முருகப்பெருமான் ரெண்டு பேரும் ஒருத்தர் தான். அதே சமயத்தில் ஸ்தலங்கள் வேறு வேறாக இருக்கின்றது. இங்கே போர்க்குணம் கொண்ட திருச்செந்தூர் முருகன், பழனி தண்டாயுதபாணி என்பவர் பழத்துக்காக கோவிச்சுக்கிட்டு வந்தவர். இந்த இரண்டு ஸ்தலங்கள் உள்ள முருகன்கள் உங்களுக்கு ஒன்றாக கூடி 6 முருகன் சேர்ந்து தான் ஒரு முருகன் ஆனாரு. இப்போ அந்த 6 படை வீடுகளில் 2 படை வீடு முருகன் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுகின்றார். உதவிக்கரம்னா சாதாரணதாக அல்ல, மற்றவர்களுக்கெல்லாம் கொடுக்காத ஒரு யோகத்தை இந்த விருச்சிக ராசியிலே பிறந்த உங்களுக்கு இவர்கள் அளவளாவிய ஒரு யோகத்தை கொடுக்க போகின்றார்கள். இது உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்பட்ட தோல்விகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வகையில இது நிச்சயமாக அமையும். 1ஆம் இடத்துக்குரியவன் 7ஆம் இடத்திலே தான் தனது நடை உடை பாவனை தோற்றம் வீடு மாடு தோட்டம் துறவு பசு பால் பாக்கியம் ஆளடிமை பணியாட்கள் புடைசூழ இந்த மாதம் உங்களுக்கு உண்மையிலே சக்கரவர்த்தியாக விளங்கக்கூடிய ஒரு மாதம். இதிலிருந்து நீங்க மற்றதை பிக்கப் பண்ணிக்கணும். இந்த மாதம் மட்டும்தான் இருக்குமா சாமின்னு கேட்டப்படாது. ஆண்டவன் ஒரு தடவை ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறாருன்னு சொல்ல அந்த சந்தர்ப்பத்திலிருந்து பிக்கப் பண்ணி மேல்நிலைக்கு போகக்கூடிய வழிவகைகளை நீங்க உண்டு பண்ணிக்கிடணும்.
ஒவ்வொரு நாளும் ஒரு யோகத்தை வந்து இறைவன் கொடுத்துக்கிட்டு இருக்க மாட்டார். ஒரு தடவை ஒரு சந்தர்ப்பம், ஒரு யோகத்தை கொடுக்குறாருன்னு சொன்னால் அந்த சந்தர்ப்பத்திலிருந்து பிக்கப் பண்ணி ஒவ்வொரு நாளையும் நீங்கள் ஒரு யோக நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு பரிசு, அதாவது பரிசு பணம் 1 கோடி ரூபா கிடைச்சிருக்குன்னா அதுக்காக தினசரி இப்போ 1 கோடி ரூபா வேணும்னு நினைக்கப்படாது. கிடைத்த 1 கோடி பணத்தில் வந்து அதிலிருந்து நாம் வந்து முன்னுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் பின்னல்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதுபோல் லாட்ரி சீட்டில் 1 கோடினா தினசரி 1 கோடி விழணும்னு நினைக்கக்கூடாது இல்லையா? அதே போல் அதுக்காக நான் உங்களுக்கு லாட்ரி சீட்டு விழப்போகுதுன்னு நான் சொல்லலை. அது போல சந்தர்ப்பம், இறைவன் காட்டக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை வந்து நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். 7ஆம் இடத்துல போய் இருக்கிறார் அவர். 7ஆம் இடம் என்பது நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள். சரி, 7ஆம் இடத்துக்கு சொந்தக்காரர் எங்கே போயிருக்கிறார்னா 10ஆம் இடத்துல போய் இருக்கிறாரு. இது பல கேர்ள் ஃப்ரெண்ட்ஸையும் உங்களுக்கு உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய உங்களுக்கு உருவாவாங்க இந்த மாசத்துல. அதில் எது நல்லது கெட்டது என்பதை நீங்கள் ஃபில்டர் பண்ணி சரி பண்ணி தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அது உங்களுடைய சந்திரனுடைய மையமாக கொண்டுதான் அது செயல்பட வேண்டும். அதான் கோச்சாரம் அப்படிங்கிறது. லக்கணம் வேறு, ராசி வேறு. இந்த ராசி என்பதுதான் உங்களுக்கு சிந்தனை வயப்படக்கூடிய ஒரு கட்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. ஆகையினால நல்லது கெட்டது என்பதை எதை நீங்கள் சீராக ஆராய்ந்து பார்த்து வெற்றி பெற முடியுமோ அதை செய்ய வேண்டும். பகவான் எல்லாத்தையும் அனுப்புவார். அதில் நீங்கள் எது தேவை எது வேண்டாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் முடிவு பண்ணி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் தொடர்ந்து அந்த யோகத்தை அள்ளி வழங்கக்கூடியதாக அமையும். பல முனை, அதாவது அந்நிய ஜாதி அந்நிய மதத்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு முருகன் ரூபத்தில் வந்து அதில் தான் அந்த கேர்ள் ஃப்ரெண்ட்ஸும் அமையும். முருகப்பெருமானுடைய ரூபத்தில் தான் அவங்க வந்து சேருவாங்க. முருகப்பெருமான் நேரில் வந்து கொடுக்க மாட்டார். மனுஷால் மூலமாக உங்களுக்கு அந்த உதவிகளை செய்ய காத்திருக்கின்றார். ஆக இந்த மாதத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அமையவிருக்கின்றது. தொழில்துறையில் என்னன்னு சொன்னால் விருச்சிக ராசிக்காரங்க பல முயற்சிகள் பண்ணீங்க. பல முயற்சிகள் பண்ணினாலும் கூட இந்த கல்லில் முட்டினது போல எல்லாமே தோல்வி தோல்வி தோல்வி. சாதாரண ஒரு சின்ன ஒரு துணுண்டு ஒரு எதிரியாக இருந்தவன் இன்றளவு இன்றைக்கு மலையளவு உயர்ந்து விட்டான். உங்களுடைய அந்த தொழிலையே அவன் எடுத்து செஞ்சு உங்களுக்கு எதிராக செய்து ஒரு சின்ன அளவில் இருந்தவன் இப்பொழுது பெரிய மலையளவு வந்துட்டான். நீங்கள் இப்போ அதை பார்க்காதங்க. அவன் எப்படி வேணாலும் மலையளவு வரட்டும், அவனை விட பன்மடங்கு உயரக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு ஏற்கனவே இருக்குது. அவன் சின்ன பையன். எதிரி என்பது இந்த இடத்துல நான் சின்ன பையன் எதிரியத்தான் சொல்கிறேன். சின்ன பையன் அவனே மலையளவு வந்திருக்கிறான்னா நீங்கள் வந்து நாளையும் கற்றவர் அனுபவசாலியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு அப்ப இமயமலை அளவுக்கு உயரக்கூடிய ஒரு வாய்ப்பு தேடி வருகின்றது இந்த மாதம். அதைத்தான் சொன்னேன், சக்கரவர்த்தி யோகம்னு சொன்னேன்.
எல்லா மலைகளிலும் உயர்ந்த மலை இமயமலை, உலகத்திலேயே உயரமான மலை. அதுபோல நீங்கள் வானளாவிய மிகச்சிறந்த இமாலய சாதனை புரியக்கூடிய ஒரு மாதமாக இது வந்து சேர்ந்திருக்கின்றது. தகுந்த வழியிலே பயன்படுத்த முயற்சி செய்யுங்கள். இப்ப நீ வரிசையாக பார்க்கலாம். ஒன்றாம் இடத்துக்குரியவன் ஏழாம் இடத்தில் சகல காரியங்களையும் சித்திக்கக்கூடிய வகையிலே இந்த மாதம் அமைகின்றது. அதே சமயம் ஆறுக்குடையவன் ஏழாம் இடத்துல பங்காளிகள் உங்களுக்கு எப்பயுமே தொல்லை, நஷ்டம், சிரமத்தை கொடுப்பதற்கு தயாராக இருப்பார்கள். அவர்களை நம்ப வேண்டாம். 2 5க்கு உடைய அந்த கிரகம் குரு பகவான் ஏழாம் இடத்துல செவ்வாயோடு சேர்ந்து காணப்படுகின்றார். இது குரு மங்கள யோகம் உங்களுக்கு மிக சிலாக்கியமாக அமையக்கூடியதாக அமைகின்றது. இந்த விருச்சிக ராசியில பிறந்த சில பேர் ரியல் எஸ்டேட்டு, இந்த வாடகை புரோக்கர்கள், இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் ஒரு 1000, ஒரு 10,000 ரூபாய் எதிர்பார்க்கக்கூடிய இடத்துல 10 லட்சம் வெகுமானமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக, வருமானம் பெறக்கூடிய அமைப்பாக அமைந்திருக்கின்றது. நிலபுலன்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விவசாயம் சம்பந்தப்பட்டவர்கள், அந்த செங்கச்சோள அடிக்க கொடுக்கக்கூடியவங்க, இதெல்லாம் அந்த செவ்வாயினுடைய பங்குல தான் வரும். நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் துறையில் உள்ளவர்கள், இதெல்லாம் தொழிலில் வந்து ஏமாந்து நொந்து நூலாயிட்டீங்க. இப்போ உங்களுடைய தொழில் வந்து மகா உன்னத நிலைக்கு வரக்கூடிய ஒரு வகையில் இந்த ஆகஸ்ட் மாதம் பிறந்திருக்கின்றது. 2 5 குடையவன் ஏழாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே தகுந்த முதலீடு கிடைக்கப் பெறுவீர்கள். அதுக்கு தகுந்த தோழர்கள் வந்து சேருவாங்க. தோழர்களும் தோழிகளும் வந்து சேருவார்கள். இதில் சந்தேகமில்லாமல் தோழியின் உதவி ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகவே அமையும். தனம், குடும்பம், வாக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பூர்வ புண்ணியம், நீங்கள் செய்த புண்ணியம்தான். நீங்கள் முந்தைய ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியத்தின் பலன்கள் இப்பொழுது தோழியாகவும் தோழனாகவும் அந்த ரூபத்தில் வந்து சேர்க்கிறார்கள். 3 4 அதிபதியாகிய சனி பகவான் நாலாம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாக இருந்த போதிலும் கூட அவர் வக்கரமடைந்து சூன்யமடைந்து ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலே அவரும் நல்லவராக இருக்கார். எது கெட்டது செய்ய வேண்டுமோ அந்த அவரே உங்களுக்கு நல்லதை செய்ய கடமைப்பட்டவராக இருக்கின்றார். கடன் காட்சிகள் யாரெல்லாம் கொடுத்து உங்களை தொந்தரவு பண்ணி இம்சை பண்ணுனாங்களோ அவர்களெல்லாம் இப்போ உங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. மேலும் ஏதாவது பணம் வேணும்னா கேளுப்பா, கேட்டு சரி பண்ணி ஜெயிச்சு எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்க பார்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு இப்போ எதிரிகள், அதாவது கடன் கொடுத்தவர்கள் கூட உங்களுக்கு நல்லவர்களாக வரக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கின்றது. அதே போல் அந்த சம்போகம், நட்பு இவைகள்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். ஏன்னா சனி சூனியமாயிட்டான்.
அது சூனியமாகி வக்கரம் பெற்றதுனால நேருக்கு மாறாக சம்பவங்கள் நடக்கும். கடன்காரர்களை கண்டு நீங்கள் பயந்தது போக கடன்காரர்கள் உங்களை கண்டு பயந்து ஓட மாட்டாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ண வருவாங்க. அப்படிப்பட்டதாக இருக்குது. அதாவது எல்லா கடன்காரர்களும் அப்படி இல்லை, ஒரு சிலர்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வராங்க, உங்கள் மேல் நம்பிக்கை இருக்குது. இன்னும் 3 குடையவன் 4ஆம் இடத்துல இருந்தால் தாய் நலம் வந்து கெடும் அப்படின்னு சொல்லணும். அது வந்து கெடாது. ஆட்சி மூல திரிகோணம் சூன்யமான காரணத்தினால தாயின் நலம் வந்து மேம்பாடு அடையும், வண்டி வாகனங்கள் சிறப்படையும். பழுதுகளாக இருந்த வண்டி வாகனங்கள்லாம் இப்போ சீர்படுத்தப்பட்டு நல்லபடியாக இருக்கும். தொழில் விஷயத்தில் உள்ள அந்த நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் உடையவர்கள், வீடு கட்டி கொடுக்கக்கூடிய கான்ட்ராக்டர் இவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து வாய்ப்புகள் நிறைய தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல் 7, 12 அதிபதி ஆகிய சுக்கிரன் அவர் 10ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அதான் பாய் ஃப்ரெண்ட்ஸை விட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அதிகமாக வருவாங்க. இதில் நீங்கள் தான் செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுத்துக்கிடணும். ஏன்னா 10ல் இருக்கிறார் சுக்கிரன். அவர் எப்படி இருக்கிறார்? சூனியம் அடைந்த சுக்கிரன் வலுவாக இருக்கின்றார். ஆக இது வந்து போலியான நண்பர்கள் அப்படின்னு எடுக்க முடியாது, நல்ல நண்பர்கள் தான். இருப்பினும் சில சமயம் வாழ்க்கையில் பங்கெடுக்கக்கூடிய தோழிகளாக சில பேர் வந்துருவாங்க. ரொம்ப கவனமாக இருங்க. அது வந்து உங்களுடைய குடும்பத்தை ஒரு ஆட்டி படைக்கக்கூடியதாக போயிடக்கூடாது இல்லையா? அதனால் உதவி வந்து அவ்வளோ பெரிய உதவியும் கொடுக்கக்கூடியவளாக இருப்பாள். அதனால் கேர்ஃபுல்லாக நடந்து கொள்ளுங்கள். 10ல் இருக்குது சுக்கிரன், 10ல் இருந்துச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக ஏற்படும். மனைவி கல்யாணம் பண்ணக்கூடிய அளவு கூட போயிடுவீங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா 8ஆம் இடத்துல சந்திரன் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறார். இந்த மதி வந்து இந்த இடத்துல கொஞ்சம் மயங்கி போய்விடும். அதனால கவனமாக இருங்கள். 9க்கு அதிபதி சந்திரன், அதாவது 8, 11 அதிபதி ஆகிய புதன் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறார். 8 அப்படிங்கிறது ஆகாது, 11 அதுவும் ஆகாது, நல்லவன் அல்ல. அப்படிப்பட்ட கிரகம் வந்து சூரியனோடு சேர்ந்து அந்த 9ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ தோப்பனார் வகைகள், அதான் பங்காளி முதலே சொன்னேன், பங்காளி கூட்டங்கள். தோப்பனார் வர்க்கம்னா யார்? அது பங்காளி கூட்டங்கள் தானே. அவர்களால் உங்களுக்கு இடைஞ்சல்கள் நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கின்றது. கேர்ஃபுல்லாக இருங்க. அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சின்ன சின்ன குளறுபடிகள் வரும், அதுக்கு பின்னர் சரியாக போயிடும். தோப்பனார் வகையில் மட்டும்தான் நீங்கள் உஷாராக இருக்கணும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் மிகவும் அந்த தர்க்கங்கள்லாம் முடிஞ்சு நல்லபடியாக தீர்ப்புகள் உங்களுக்கு வழங்கப்பெறுவீர்கள். 9க்கு அதிபதி சந்திரன் 8ல் மறைஞ்சிருக்கிறார். அதனால தோப்பனார் கூட்டத்தில் வந்து வயது முதிர்ந்த யாரோ ஒருத்தர் உங்களை விட்டு பிரியக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் அது வந்து சேருது. 10க்கு அதிபதி ஆகிய சூரியன் 8ஆம் இடத்துல, 10 குடையவன் 8ல் மறையலாம், தப்பு இல்லை. தொழில் வகை வந்து மூலதனம் கிடைக்காமல் இருந்த உங்களுக்கு மறைமுகமான மூலதனம், அதான் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்ட உஷாரா இருங்கன்னு சொன்னேன். மறைமுகமான மூலதனம் உங்களுக்கு நிறைய வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. தவறான பழக்க வழக்கங்களில் ஈடுபடாமல் பார்த்து கொள்ளுங்கள்.
அது தவறுக்கு தூண்டக்கூடிய ஒரு வழி வகையாகவும் வந்து சேரும். சந்தர்ப்பங்கள் அப்படி இருக்குது. ஆகையினால கவனமாக நடந்து கொள்வது நல்லது. இதெல்லாம் கொஞ்சம் யோஜனை பண்ணி கரெக்டாக செய்யுங்க, உஷாராக இருங்க, எச்சரிக்கையாக இருந்தேன்னு சொன்னால் அந்த மாதம் வந்து மிக அற்புதமான மாதம். வாழ்க்கையில் வந்து உயர்வதற்கு தகுந்த சந்தர்ப்பங்கள் பகவான் முருகப்பெருமான் உங்களுக்கு அருளுகின்றார். ஆகையினால் அதை தவறான முறையில் பயன்படுத்தாமல் நேர்வழியில் கொண்டு போனீங்கன்னு சொன்னால் வாழ்க்கை இமயமலை அளவுக்கு நீங்கள் மிகுந்த வெற்றியை பெற்று அனுபவிக்க முடியும். அதே போல் அந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்ன செய்யலாம் என்ன செய்யப்படாது அப்படிங்கிறத தனியாக வீடியோ போட்டிருக்கிறேன். இதில் குறிப்பாக ஆண்களும் பெண்களும் அதில் கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்வது நல்லது. இதில் ஆண்களை பொறுத்த மட்டும் 1, 2, 4, 7, 8, 17, 19, 20, 22, 31 இந்த தேதிகள் நான் என்ன சொல்லியிருக்கேனோ அதுபடி கொஞ்சம் செய்ய முயற்சி பண்ணுங்க. இனி அடுத்து பெண்களுக்கு உண்டான சிறப்பு பலன்களை என்னன்னு பார்க்கலாம். பெண்களை பொறுத்த மட்டும் விருச்சிக ராசி பெண்கள் கொஞ்சம் அதாவது எப்படி இருப்பாங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வீராங்கனையாக இருப்பாங்க. இது ஏற்கனவே செவ்வாயினுடைய வீடு இல்லையா, இது பெண் ராசியாகவும் இருக்கின்ற காரணத்தினால பெண் அந்த அதிகார வர்க்கம் உடைய பெண்களாக இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க அதிகமாக இருப்பாங்க. குறிப்பாக அரசாங்கத்துறையில் வந்து டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்களாக பெரும்பாலும் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே சமயத்தில் உங்களுக்கு ராசி நாயகன் செவ்வாய் 7ஆம் இடத்துல குருவோடு கூடியிருக்கின்ற காரணத்தினால அந்த அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ரிசல்ட்டு உங்களுக்கு கனிவான பதில்கள் உங்களுக்கு வந்து சேரும், எதிர்பார்க்கலாம். கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அரசு உத்தியோகத்தில் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து சேரும். இந்த மாதத்தில் அதற்குரிய அடிப்படை தகவல்கள் வந்து சேரும். அது ஒரு முக்கியமான சமாச்சாரம். அப்போ பெண்களுக்கு வந்து இந்த மாதத்தில் வந்து உத்தியோகத்திற்காக, அரசு உத்தியோகத்திற்காக முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக அரசு உத்தியோகத்தில் சேர முடியும். அதே போல் அந்த நீட்டு தேர்வு இவைகள் எல்லாம் அந்த பெண்கள் குறிப்பாக எழுதி காத்திருக்கக்கூடியவர்களுக்கு கூட இந்த மாதத்தில் வந்து நீட்டில் வந்து நல்ல மார்க் கிடைக்க பெற்று அதிக மதிப்பெண்கள் கேட்ட கல்லூரி கிடைக்கக்கூடிய ஒரு வகையில் அது அமைந்திருக்கின்றது இந்த மாதம். அது நீட்டு தேர்வு ஏற்கனவே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். முடிஞ்சாலும் உங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. நல்ல கல்லூரிகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைகின்றது. குருவும் கூடவே இருக்கிறார். 2, 5க்குரிய குருவும் கூட இருக்கின்றதுனால தனப்புழக்கம் அந்த குடும்ப பெண்மணிகளுக்கு வந்து பொதுவாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், குடும்ப பெண்களாக இருப்பவர்களுக்கு, விருச்சிக ராசியிலே பிறந்த பெண்களுக்கு இந்த மாதத்தில் வந்து அளவு கடந்த வருமானம் கிடைக்கப் பெறுவீர்கள். அந்த சம்பள உயர்வு ரொம்ப காலம் எதிர்பார்த்து ஏமாந்து போயிட்டீங்க. இந்த மாதத்தில் அதற்குரிய நல்ல தகவல் வந்து சேரும். இது அரியர்ஸோடு சேர்ந்து வரக்கூடிய ஒரு தகவல் வந்து சேரும். ஏனென்றால் குரு கூட இருக்கிறார். 5 குடையவனும் 2 குடையவனுமாக அவர் இருக்கின்ற காரணத்தினால சம்பள உயர்வு நிச்சயமாக எதிர்பார்க்கலாம்.
3, 4 அதிபதியாகிய சனி பகவான் 4ஆம் இடத்துல சூனியமாகி வக்ரமாகி இருக்கின்ற காரணத்தினால தாம்பத்திய சுகம் இந்த மாதத்தில் ரொம்ப அருமையாக இருக்கின்றது. இருப்பினும் அந்த ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் தவிர்த்து விடுவது நல்லது. தவிர்த்து விட்டு கொஞ்சம் ஆடி மாதத்துக்குள்ள நீங்கள் ஒரு 477 டைம்ஸ் ஓம் சரவண பவ, ஓம் சக்தி இந்த மந்திரத்தை வந்து, இது சாதாரண மந்திரம்தான், இதை வந்து 477 தடவை ஒரு நோட் புக்கை போட்டு எழுதிக்கிட்டே வாங்க. தினசரி, அதாவது ஒரு ஆடி மாதம் முடிகிறதுக்குள்ளே எழுதி வச்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் கேட்ட கோரிக்கைகள், நீங்கள் உங்களுடைய லட்சியங்கள் ஆவணி மாதத்துலேருந்து நிறைவேற தொடங்கும். அது வந்து காத்திருக்கின்றது. ஆகையினால 477 477 தடவை கண்டினியூஸாக எழுதி வைங்க. எழுதி வச்சீங்கன்னு சொன்னால் அது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். முடிந்தால் இதை எழுதி முடித்த பின் எப்போ உங்களுக்கு சந்தர்ப்பம் பழனிமலை முருகனுக்கு போக வாய்ப்பு கிடைக்கிறதோ அந்த காலகட்டத்தில் அங்கே கொண்டு போய் அந்த நோட்புக்கை வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து செலுத்திட்டு வாங்க. அது உங்களுக்கு ரொம்ப முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். தொடர்ந்து வாழ்க்கையில் வந்து நல்ல செயல்கள், நல்ல காரியங்கள் நடக்கும். பிள்ளைகளுடைய மேம்பாடு அதிகமாக பெறக்கூடிய வகை. திருமணமாகாத பெண்களுக்கு வந்து இப்படி செஞ்சீங்கன்னு சொன்னால் ஒரு 3 மாதத்தில், அதாவது ஆவணி, புரட்டாசி, ஐப்பசிக்குள்ள உங்களுக்கு வந்து நல்ல வரன் உங்களை தேடி வருவார். இதெல்லாம் முக்கியமான செய்திகள். குழந்தை பேறு கிடைக்காமல் இருப்பவர்களுக்கும் இதே 477 தடவை தான். இதை எழுதி பாருங்கள், உங்களுக்கே புரியும். எழுத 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 உங்களுடைய மனசுக்குள்ளேயே தெரியும் நல்ல செயல்கள் நடக்க போகுது, நல்ல காரியம் வரப்போகுது அப்படிங்கிறது தெரியும். குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகள் உள்ள பெண்கள், கணவன் மனைவி பெரும்பாலும் கணவன் மனைவி பிரச்சனைகள் என்பதை விட அந்த நாத்தனார் நாத்தி, அதே போல் அத்திம்பேர், இந்த மாமியார் மாமனார், இந்த வகை பிரச்சனைகள் தான் இந்த விருச்சிக ராசி பெண்கள் வந்து அதிகமாக சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கொழுந்தனார் மைத்துனர், இந்த வகை கணவன் மனைவிக்குள்ள பெரும்பாலும் பிரச்சனைகள் வராது. உங்கள் மீது உங்களுடைய ஆத்துக்கார் வந்து நல்லா எப்பயுமே நம்பிக்கை மரியாதை வச்சிருப்பாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடியவர் தான் அவர். இருப்பினும் அவரை சார்ந்தவர்கள் மூலமாகத்தான் குடும்பத்தில் வந்து பிரச்சனையை ரொம்ப சந்திச்சுக்கிட்டு வாரீங்க. இது நான் சொன்னபடி அந்த 477 தடவை ஓம் சரவண பவ, இன்னொரு நோட்டில் வந்து ஓம் சக்தி அப்படிங்கிறத, இது 477, அது 477, இந்த மாதிரி எழுதி வைங்க. எழுதி வச்சீங்கன்னு சொன்னால் ஓம் சரவண பவ அப்படிங்கிற நோட்டை வந்து பழனிமலை முருகன்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க. ஓம் சக்தி அப்படிங்கிறத வந்து சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் கொண்டு போய் ஒப்படைங்க. அது எப்போ உங்களுக்கு சந்தர்ப்பப்படுதோ அப்போ கொண்டு போய் சேர்த்தா போதும். அந்த மாதிரி செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் கேட்ட ஒரு கோரிக்கைகள், எந்த கோரிக்கையாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும். அப்படிப்பட்ட ஒரு யோகம் இந்த மாதத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. இது வந்து எந்த விதமான செலவும் கிடையாது. நீங்கள் அந்த கோயிலுக்கு போகிறது எப்போ போக முடியுமோ அப்போ போய் செலுத்திக்க, உடனே போய் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நினச்சி அந்த முருகனையும் பராசக்தியும் நினச்சி செஞ்சாலே போதும். அந்த மாதிரி இருக்குது. 7, 12 கூடைய சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால நண்பர்கள், ஆண் நண்பர்களும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாக சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. புதிய புதிய நண்பர்கள், அந்நிய மதம் அந்நிய ஜாதியில் உள்ளவர்கள் நண்பர்கள் வந்து உங்களுக்கு நல்ல எப்போதும் சப்போர்ட்டாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். கூட்டணி சேர்ந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அந்த ஆடி மாதம் கழிஞ்சு ஆவணி மாசத்துல வந்து கூட்டணியாக நீங்கள் தொழில் தொடங்கணும்னா தொடங்கலாம். அது உங்களுக்கு நல்ல சிறந்த யோகத்தை கொடுக்கும். 8, 11 அதிபதியாகிய புதன் 9ஆம் இடத்துல அமர்ந்து சூரியனோடு சம்பந்தப்பட்டு வக்ராஸ்தமனம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலும் அந்த 8ஆம் இடத்திற்கு அந்த 8ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய கும்பத்துல வந்து சனி வக்கர சூனியம் அமைந்திருக்கின்ற காரணத்தினால மாங்கல்ய பிராப்தி வந்து நல்லபடியாக இருக்கின்றது. ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. கணவனால் சில யோகங்களும் வரவு செலவுகளும் திருப்தியாக அமையும். உங்களுக்கு வேண்டிய ஆபரணங்களை இந்த மாதத்தில் நல்ல ஆபரணங்கள், நல்ல பட்டாடைகள் எல்லாம் உங்களுக்கு இந்த மாசத்துல ஆத்துக்காரரால் உங்களுக்கு வாங்கி கொடுக்கப்படக்கூடிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. குடும்ப அமைப்பு வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் கலகலப்பாகவும் செல்லும். கேளிக்கை, விருந்து இவைகளெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா 10ல சுக்கிரன் இருக்கிறார். ஆகையினால இங்கும் அங்கும் அந்த சுபகாரியத்திற்காகவும் விருந்துக்காகவும் பல இடங்களுக்கு நீங்கள் அலைந்து தெரியக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. ஆனால் சந்தோஷமாகத்தான் போயிட்டு வருவீங்க. அலைச்சல் விரிச்சல் இருந்தாலும் சந்தோஷத்தோடு செல்லுகின்ற அலைச்சல் வந்து உடல் வலி தெரியாது. என்னப்பா வந்து அங்கேருந்து வந்தே கொஞ்சம் அலுப்பாக இருக்குப்பா, அவ்வளோதான். அது வந்து பெருசாக போகாது. ஒரு இதே வேறு ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடியதுக்காக அலைஞ்சின்னு சொன்னால் உடல் ரொம்ப டயர்டாக இருக்கும். இது வந்து சந்தோஷத்தை நிமித்தமாக விருந்து, கேளிக்கை, சல்லாபங்கள், உல்லாசங்கள் இதற்காக சென்று வரக்கூடிய அலைச்சல் உங்களுக்கு அவ்வளவாக தோணாது, நல்லபடியாக இருக்கும். கை கால் வலிகள், மூட்டு வலிகள் எல்லாம் பறந்து ஓடி போயிடும். மாமையார் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் வரக்கூடியதாக இது இருக்கின்றது. அது இந்த மாதம் கடைசியில் அது நடக்கும். அந்த அதிசயமெல்லாம் கடைசியில் நடக்கும். 9 அதிபதியாகிய சந்திரன் 8ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தோப்பனார் வர்க்கத்தில் வந்து உங்களுடைய தோப்பனார் கூட்டத்தில் அந்த வயது முதிர்ந்த யாராவது இருந்தாங்கன்னா உங்களை விட்டு பிரியக்கூடிய சந்தர்ப்பமாக அது அமையக்கூடியதாக தெரிகின்றது. கொஞ்சம் கவனமாக இருங்கள். அதே போல 10 அதிபதியாகிய சூரியன் 8ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால உத்தியோகத்தில் அமைகின்ற பெண்களுக்கு வந்து இடமாற்றம் ஏற்படும். அலைச்சல் கொஞ்சம் இது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடியதாக அமையும். இடமாற்றம் என்பது பதவி உயர்வோடு அமையும். அதே சமயத்தில் கொஞ்சம் டிஸ்டன்ஸாக போயிட்டு வரக்கூடியதாக இருக்கும். இப்போ உள்ள அருகாமையில் உள்ளதை விட கொஞ்சம் தூரமாக இருக்கும். பிரைவேட்டில் கார்பரேட் கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு கூட இடமாற்றம், இன்னொரு கேந்திரத்துக்கு கொண்டு போய் மாற்றி போடுவாங்க, இன்னொரு பிரான்ச்சில் கொண்டு போய் மாற்றி போடுவாங்க. சம்பள உயர்வு நிறையா எதிர்பார்க்கக்கூடியதாக இது அமைகின்றது. பெண்களை பொறுத்தமட்டில் இந்த மாதத்தில் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது, ஏற்கனவே ஆகஸ்ட் மாதத்தில் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யப்படாது அப்படிங்கிறத ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்களை பொறுத்த மட்டில் 1, 3, 7, 8, 13, 16, 19, 22, 24, 26, 31 இந்த தேதிகளில் வந்து என்ன சொல்லியிருக்கிறனோ அதை ஓரளவு கடைப்பிடிக்க பாருங்கள். இப்படிலாம் செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வாழ்க்கையில் இதிலிருந்து முன்னேற்றம் தொடங்கிவிடும். சக்கரவர்த்தி மகாராணியாக உங்களை வந்து முன்னேற்றக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கின்றது. நன்றி, வணக்கம்.